சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
அன்பார்ந்த எங்களுடைய சர்வம் தொலைக்காட்சியின் சித்திரை சுவாதி விசாகம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த துலாம் ராசி நேயர்களுக்கு முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, தற்சமயம் நாம் காண இருக்கக்கூடிய நிகழ்ச்சி அப்படின்னு பார்த்தோம்னால், 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியை விற்று இன்னொரு ராசிக்கு பிரவேசிக்கக்கூடிய பெயர்ச்சியாகக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சியை பற்றி காண இருக்கின்றோம். வருகின்ற 27/12/2020 ஞாயிற்றுக்கிழமையன்று அதிகாலை 5:22 தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பிரவேசிக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சியின் மூலமாக நமது துலாம் ராசிக்கு நடக்கக்கூடிய நன்மை தீமைகளை பற்றி நாம் பல ஆண்டுகளுக்கு முன்பாக, பல யுகங்களுக்கு முன்பாக எழுதி வைக்கப்பட்ட நூல்களின் மூலமாக உண்மையான தகவல்களை, அதாவது புலிப்பாணி சித்தர், மாண்டில்யர், யவனேஸ்வரர், பலதீபிகை, இந்த மாதிரி பலவிதமான நூல்களிலிருந்து எடுத்து உங்களை சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாமே நல்லது சொல்ல முடியாது. என்ன இருக்கோ அதை, என்ன எழுதியிருக்கோ, என்ன நடக்குமோ, உண்மையான துல்லியமான தகவல்களை நமது சர்வம் டிவியின் வாயிலாக இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். அந்த வகையில் முதல்ல சனி பகவானை பிரார்த்தனை செய்து நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் பொங்க மனம் வைத்து அருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே, இஜகம் வாழ இன்னருள் தாதா. அன்பார்ந்த துளாராசி நேயர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி அர்த்தாஷ்டமம் அப்படின்னு சொல்லக்கூடிய, அர்த்தம்னால் சமஸ்கிருதத்தில் பாதி, அஷ்டமம்னா 8, 8ம் 4ம் அவ்வளவு சுபபலனை தரக்கூடிய இடத்துல விளங்காது. எந்த கிரகமாக இருந்தாலும் பிரச்சனைகளை கொடுக்கும். அப்போ அர்த்த அஷ்டம சனி அப்படிங்கிறது நாலாம் இடத்து சனி. நாலாம் இடத்துல சனி வந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு புலிப்பாணி சித்தர் அன்னைக்கு என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு பார்த்தா, கண்டங்கள் 4இல் 8இல் கடுமையாம் சனிசை நிற்கில் தண்டங்கள் மிக உண்டாகும், திரவியம் நாசமாகும், கொண்டதோர் மனைவி வேறாம், குறித்திடு செட்டு நஷ்டம், பண்டுல நாட்டை விட்டு பரதேசம் போவார் பாரே. 4ல் 8ல் சனி வரும் பொழுது கடுமையான தோஷங்கள், தண்டங்கள் அதிகமாக ஏற்படுமாம். திரவியம்னா பொருள்கள் நாசமாகுமாம், மனைவிக்கு உடல்நிலை பாதிக்கும், கணவனுக்கு பாதிக்கும், தன நஷ்டம் ஏற்படும், நாட்டை விட்டே பிரதேசம் போகக்கூடிய அமைப்புகள் ஏற்படும்னு அந்த ரிஷிகள் எழுதி வச்சிருக்காங்க பாடலில். அப்பேற்பட்ட அந்த அர்த்தாஷ்டம சனியினுடைய விளக்கமான பலனை நாம் இப்போ பார்ப்போம். நாலாம் இடத்து சனி அப்படின்னு எடுத்துட்டோம்னால் பெண்கள், சொந்த பந்தங்கள், பொருள் இவற்றின் நாசங்கள் ஏற்படும்.
பெண்களுக்கு பாதிப்பு அதிகம் உண்டாகும். அல்லது துலாம் ராசிநேயர் ஆண்களாக இருந்தால் அவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அம்மாவோ தங்கையோ மனைவியோ இவர்களுக்கெல்லாம் கஷ்டங்கள், உடல் உபதிரவங்கள், பிரச்சனைகள், சங்கடங்கள், வீண் விரோதங்கள் இதெல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத கொடுப்பார். அதே மாதிரி நம்மளுடைய சொந்த பந்தங்கள்கிட்ட பகைமை, வெறுப்பு, கஷ்ட நஷ்டங்கள், விரோதங்கள், மனக்கசப்பு இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்புங்கிறதையும் சனி பகவான் நாலாம் இடத்துல இருந்து கொண்டு கொடுக்கிறார். பொருள்களின் நாசம், இருக்கக்கூடிய பொருள்களை விற்று சாப்பிடக்கூடிய அமைப்பு அல்லது திருடு போகிறது, நாசமாகிறது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு அப்படின்னு பலதீபிகைங்கிற நூல் சொல்லுது. மித்ரன் தனம் மனையால் முதல்வர்களால் விடுபட்டவராகிறான். மித்ரன்னா நண்பர்கள், நண்பர்கள்ட்டிருந்து விடுபட்டுருவோமா, நம்மளை விட்டு ஃப்ரெண்ட்ஷிப்லாம் பிரிஞ்சு போயிடுவாங்க. இவ்வளோ நாள் ஒன்றுக்கு ஒன்று நான் இருக்கேன்டா, என் ஃப்ரெண்டை போல யாரும் மச்சான் அப்படிங்கிறான், அதெல்லாம் கிடையாது. இருக்கிறதே அவனை மாதிரி எவனும் மோசம் இல்லைன்ட்டு போவான். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். நம்மளுடைய நண்பர்களே நம்மளை வெறுக்கக்கூடிய அமைப்பு, விரோதங்கள், ஆபத்துக்கு உதவாமல் போகிறது, அந்த மாதிரிலாம் ஏற்படும். தனம் குறையும், வருமானம் குறையும், செல்வம் குறையும், கஷ்டங்கள் ஏற்படும். மனைவி நம்மளை விட்டு போகக்கூடிய அமைப்பு அல்லது கணவன் நம்மளை விட்டு பிரியக்கூடிய அமைப்பு இதெல்லாம் ஏற்படும். மனதானது எல்லா விஷயங்களையும் கெட்டதாயும் தீய செயல்களில் பற்று உள்ளதாகவும் ஏற்படுமா. மனசு என்னென்ன கெட்ட பழக்க வழக்கம் இருக்கோ அதில் எல்லாம் ஈடுபடுமா. தீய செயல்களை செய்ய சொல்லுமா. நல்லவனாக இருப்போம், நம்மளை மாதிரி யாருமே கிடையாதுன்னு பேர் வாங்கியிருப்போம். ஆனால் அதே ஆப்போசிட்டாக அவனா இப்படி, அவனா திருடிட்டான், அவனா கொலை பண்ணிட்டான், அவனா பிரச்சனை பண்ணிட்டான், இந்த மாதிரி ஒரு அவமானமும் அசிங்கமும் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை நாலாம் இடத்துல சனி பகவான் ஏற்படுத்துவார். மனதிற்கு நல்ல சிந்தனை தோணாது, நல்ல செயல்களை செய்ய முடியாது, மனக்லேசங்கள், மனோபயங்கள், சிந்தனையே நல்லது உண்டாகாது அப்படிங்கிற அமைப்பு ஏற்படும். பாம்பின் கதிக்கு ஒப்பானதா இருக்குமா அப்படின்னு பிருகத் அப்படிங்கிற நூல் சொல்லுது. பாம்பு எப்படி பயந்து பயந்து வாடுது. இப்போ எவனா பார்த்தா உடனே அடிச்சிடறான்ல, எங்கே போய் மறையும்? அந்த மாதிரி நம்மளுடைய சூழ்நிலை பாம்பின் கதிக்கு ஆளாகுமா. பாம்பு கடிக்கிறது கிடையாது, பாம்பு எப்படி வாழுது, எங்கேயோ மறைஞ்சு காட்டுலையும் அதுலேயும் யார் கையில் பட்டாலும் ஆபத்து, அந்த மாதிரி வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் சொல்கிறார். பந்து விரோதம் ஏற்படும். சொந்தக்காரர்கள் நம்மளை பற்றி தப்பாக பேசுவாங்க, சண்டை சச்சரவுக்கு வீணாக வருவாங்க. நம்ம அமைதியாக இருந்தாலும் வீண் வம்பு வழக்குகளுக்கு வருவாங்க, வம்புக்கு இழுப்பாங்க. இந்த மாதிரி எல்லாம் ஏற்படும். கோச்சார தீபிகைங்கிற நூல் சொல்லுது. களத்திர அரிஷ்டம் ஏற்படும், சுகஹானி ஏற்படும். சுகம்னா நல்ல சுகபோக வாழ்க்கை, மகிழ்ச்சி, சந்தோஷம், இதெல்லாம். ஹானி அப்படின்னா தடைன்னு அர்த்தம். அப்போ மகிழ்ச்சி, சந்தோஷம், சுகம், நேரத்துக்கு சாப்பிட்றது, தூங்குறது, இதுலேயும் சந்தோஷங்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்காத ஒரு அமைப்பு ஏற்படுது. களத்திர அரிஷ்டம். களத்திரம்னா கணவனோ மனைவியோ, இந்த ராசி நேயர்கள் ஆணாக இருந்தால் மனைவி, பெண்ணாக இருந்தால் கணவன். அரிஷ்டம்னா நோய். அப்போ கணவனுக்கோ மனைவிக்கோ பெரும் வியாதி வரும், மருத்துவ செலவுகள் ஏற்படும். ஆனால் கையில் பணம் இருக்காது, சொந்த பந்தம் கை விட்டுரும், நண்பர்கள் கை விட்டுருவாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாத ஒரு சூழ்நிலையில் முழிக்கிற நேரங்கள் ஏற்படும்.
வாத சூலாதி ரோகங்கள், வாத நாடி சம்பந்தமாக ரோகங்கள் ஏற்படும். ஸ்தான சலனம், இருக்கிற இடத்துல இருக்க முடியாது, சலனமாக இருக்குமா, எப்போ வேணாலும் காலி பண்ணி போகக்கூடிய அமைப்பு. இடமாற்றம், தொழில் மாற்றம். ஸ்தான சலனம்னா அதான் அர்த்தம். ஸ்தானம்னா இடம், சலனம்னா அதில் நடுக்கம். இருக்கலாமா, வீடு மாற்றலாமா, இந்த வீட்டுக்கு வந்து தான் பிரச்சனையா, இப்படியெல்லாம் மனசுக்கு ஒரு கிளேசங்கள் ஏற்படும். தேக பீடை ஏற்படும். தேகம்னா சரீரம், அதில் பீடை உண்டாகும். நமக்கு இருந்த அந்த லட்சணமே போயிடும், பொலிவும் போயிடும். பார்த்தாலே அப்படியே சொங்கி போய் உட்காந்துருக்கிற மாதிரி ஆயிரும் நமக்கு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. மன கிளேசங்கள் ஏற்படும். சொந்த பந்தங்களுடைய இறப்புக்கள் நடைபெறும். தீட்டுக்களில் கலந்தக்கூடிய பங்காளிகள் இறக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். அவமானங்கள் உண்டாகும். பிசாசுகள், கெட்ட தெய்வங்கள் செய்வினைக்கு ஆளாகப்படக்கூடிய ஒரு அமைப்பு. பிசாச உபாதை உண்டாகும். வழி நடத்தலில் பயம், டெய்லி நடந்து போயிட்டு டெய்லி தொழில் பண்ணிட்டு வர்றதே அன்றாட வாழ்க்கையை செய்கிறதே பயம் ஏற்படும். சகோதர சகோதரிகள் மூலமாக சண்டை சச்சரவுகள் ஏற்படும். இடநாசங்கள் ஏற்படும். பூமி நாசங்கள் ஏற்படும். பணக்கஷ்டம், தட்டுப்பாடு இதெல்லாம் உண்டாகும். நண்பர்கள், தனம், மனைவி இவங்கெல்லாம் விட்டு விலகி போயிடுவாங்க. எல்லா காரியத்திலும் கெடுதி ஏற்படும் என்ற சந்தேகம் ஏற்பட்டுட்டே இருக்கும். எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க முடியாது. தூக்கம் கிடையாது, சாப்பாடு கிடையாது, அலைச்சல். அர்த்தாஷ்டம சனிக்காலம் சுகம் குறையும், பிரயாண அனுகூலம் தராது. உறவினர்கள் பலவீனம் அடைவார்கள். பணி பாதிப்புக்கு ஆளாவார்கள். பணி உத்தியோகத்திலையும் பாதிப்பு ஏற்படும். வியாபார நஷ்டம் ஏற்படும். சில மாற்றங்கள் ஏற்படும். விபத்துக்கள் ஏற்படும். ரணகாயங்கள், அறுவை சிகிச்சை இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். வீடு மாறக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். பொதுவாக இந்த நாலாம் இடம் சனி, அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு எடுத்துட்டோம்னால் சுத்தமாக நன்மையை தரக்கூடிய இடத்துல சனி இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்போ அதுக்கு என்ன பண்ணுறது? பயப்பட வேண்டாம், அதற்கு பரிகாரங்கள் இருக்குது. எப்படி ஒரு உடல்நிலை கோளாறு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி மருத்துவம் செஞ்சுக்கிறோமோ அந்த மாதிரி சனிக்கு என்ன பிடிக்குமோ அந்த பரிகாரத்தை நாங்கள் சனிப்பெயர்ச்சி அன்னைக்கு எங்களுடைய ஆலயத்தில் இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் பூஜை, ஹோமம், தவம் இதெல்லாம் பண்ணுறோங்க, யாகங்கள் இதெல்லாம். இப்போ இதில் கலந்து கொண்டு இதனுடைய பிரசாதங்களை பெற்று வைத்து கொண்டால் இருக்கக்கூடிய இந்த சனியினால் ஏற்படக்கூடிய அர்த்தாஷ்டம தோஷம் அப்படிங்கிறது விலகும். இப்போ இதில் கலந்துக்கிறதுனா எப்படி அப்படிங்கிற கேள்வி கேட்டால் என்னுடைய தொலைபேசி எண்ணை தெரிவிக்கிறேன். அந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு இந்த மாதிரி சனிப்பெயர்ச்சி பூஜைகளில் கலந்துக்கணும்னு சொன்னால் நான் அதற்குண்டான வழிமுறைகளை நான் கூறுறேன். 9865098370. இது என்னுடைய தொலைபேசி எண் 9865098370. இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு சனிப்பெயர்ச்சி பரிகாரத்தில் தாராளமாக கலந்து கொள்ளலாம். கலந்து கொண்டு இந்த இருக்கக்கூடிய 2.5 ஆண்டுகளும் வாரந்தோறும் சனி பகவான் ஆலயத்திற்கு சென்று நல் எண்ணெய் நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி சனி பகவானை பிரார்த்தனை செய்து வழிபட்டு வந்தால் இந்த 2.5 ஆண்டுகளும் இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு இனிமையான காலமாக இருக்கும் என்று எங்களுடைய சர்வம் டிவியின் வாயிலாக வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.